உங்களோட திறமைக்கு பணம், பேரு, புகழ் வேண்டுமா? வேண்டுமா? அப்படின்னா முதல்ல உங்க திறமைய நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உங்களால எத்தனை பேர்த்துக்கு அதிகமாக அந்த தகவலை சொல்ல முடியுமோ தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இது பேரு பிராண்ட் ஹேமரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை திரும்ப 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 செய்ய செய்ய அது மிக பெரும் சக்தி மிக்க ஒரு மையமாக உருவாகும். நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அந்த பிஸ்னஸை பத்தி நீங்க அதிகமான முறையில எல்லா விதமான சோசியல் மீடியாலையும் யாரு பார்க்கறாங்க, பார்க்கல, லைக் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க, சப்ஸ்கிரைப் பண்றாங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்றாங்க, அல்லது கழுவி ஊத்துறாங்க, அல்லது கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, என்னவாக இருந்தாலும் சரி, உங்களோட எய்ம் தினம் தினமும் தினம் தினமும் தினம் தினமும் ஏதோ ஒரு விஷயம் உங்க தொழில் சார்ந்து அறிவையோ அல்லது தொழில் சார்ந்த ப்ராடக்டையோ தொழில் சார்ந்த சேவையையோ திரும்ப திரும்ப பதிவு செஞ்சுக்கிட்டே வாங்க. ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல, டிக்டாக்ல, ட்விட்டரில், லிங்க்டின்ல பதிவு செய்ய பதிவு செய்ய இது ஏஐயால தான் இந்த சோசியல் மீடியாவெல்லாம் இருக்கு. தொடர்ந்து ஒருத்தர் செயல்படுறதை ஏஐ கவனிக்கும் போது இவங்களை கவனிக்க வைக்கக்கூடிய சூழல் அதுவும் ஏற்படுத்தும். அது இல்லாம இந்த காஸ்மிக் எனர்ஜி அப்படிங்கிற அந்த பிரபஞ்ச பேராற்றல் என்ன செய்யும்னா, எவன் ஒருவன் தன் உள் உறுதியோடு இந்த விஷயத்தை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்தணும்னு திரும்ப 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 செய்யறானோ அவனுக்கு இந்த பிரபஞ்சம் அதற்குரிய வாய்ப்புகளை, தொடர்புகளை, சூழல்களை ஏற்படுத்தும். அதை பயன்படுத்தியவனே மிக பெரும் வெற்றியாளராவான். திடீர்னு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஃபேமஸ் ஆவாங்க, திடீர்னு ஒரு சிங்கர் ஃபேமஸ் ஆவாங்க, திடீர்னு ஒரு சாப்பாடு கடை ஃபேமஸ் ஆகும். அதுக்கு காரணம் என்ன? செய்யும் தொழிலை தெளி தெளிவா சரியா மீண்டும் மீண்டும் செய்தது. கருமமே கண்ணா இருந்தது. இதுதான் என்னோட வேலை, இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், இந்த வேலையை பத்தி நான் நிறைய பேருக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன், மற்றது இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும் அப்படிங்கிறதான். இப்ப சோசியல் மீடியால இந்த கூமாப்பட்டி கூமாப்பட்டின்னு ஒரு ஃபேமஸான ஒரு ஊரை ஃபேமஸ் ஆச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஊர் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் அந்த நபர் அந்த ஊரை பத்தி தினம் தினமும் ஏதோ ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவரோட ஸ்லாங்ல இருந்து எல்லாமே அந்த விஷயம் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல சோசியல் மீடியா சூப்பர் ஹிட் ஆச்சு. இப்ப அந்த ஊருக்கே ஒரு பிராண்டிங் ஆச்சு. அது போலதான் உங்களோட தொழில், உங்களோட திறமை எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு பணம் வேணும், பேர் வேணும், புகழ் வேண்டும் என்றால் நீங்களே அந்த ப்ராடக்டோட, அந்த சர்வீஸோட, அந்த கம்பெனியோட பிராண்ட் அம்பாசிடரா மாறிடுங்க. அப்படின்னா என்ன? நம்மளோட திறமைய நம்ம தான் கூவி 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 நிறைய பேத்துக்கு சொல்லணும். அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஸ்பிரிச்சுவல் சைடில் காஸ்மிக் எனர்ஜி அதுக்கு கைட் பண்ணும். சோசியல் மீடியா சைடில் ஏஐ அதற்காக வேலை செய்யும். அல்டிமேட்டாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சக்ஸஸை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ இந்த பதிவு மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறது, செய்வதை தெரிந்து செய், தெளிவாக செய். இப்போது உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை செய், அதை தொடர்ந்து செய். அவ்வாறு நீ செய்தால் இந்த பிரபஞ்சம், இந்த டெக்னாலஜி உனக்கு கை கொடுக்கும். ஆதலால் எல்லா விஷயத்திலையும் கருமமே கண்ணாயிரு. பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி நிச்சயம். பணம், பேர், புகழ் என எது நீ அடைய வேண்டும் என்றாலும் சரி, பயிற்சி, முயற்சி தொடர்ச்சியாய் செய்தால் இந்த பிரபஞ்சம் உனக்கு பல கதவுகளை திறக்கும். சும்மா வீட்டிலேயே உட்கார்ந்துட்டு அதை சாதிக்கணும், இதை சாதிக்கணும், இந்த கோடி வேணும், அந்த கோடி வேணும், பிஎம்டபிள்யூ கார் வேணும், வெறும் ஆசையை படாதீங்க. வெறும் ஆசை வெற்றியை கொடுக்காது. வெறித்தனமான ஆசையோடு நான் சொன்னதை நீங்க கடைபிடித்து பாருங்கள். That's will create brand, that's will create name, fame, money or whatever you want. Think. இதை இன்னையிலிருந்து திங்க் பண்ணுங்க. இருக்கிற இடத்துல இருந்து தொடங்குங்க. இதற்காக ஒரு புது விஷயத்தை தேடி போகாதீங்க. உங்கள்கிட்ட என்ன ஃபெசிலிட்டி இருக்கோ அதையே சிறப்பாக பண்ணுங்க. ஆயிரம் கிலோமீட்டர் செல்லணும்னாலும் முதல் அடி நீங்க எடுத்து வச்சா போதும். அதுபோல இப்போது உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதற்கு ஒரு ஸ்டெப் எடுங்க. அது உங்களுக்கு நேம், ஃபேம், பிராண்ட் அண்ட் மணியை கொண்டு வந்து தரும். உங்களுக்கும் கொண்டு வரணும்னா உங்க பேரையே ஒரு பிராண்டா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நான் கைட் பண்றேன். தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்றவங்களுக்கு புரிஞ்சு செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம்.